Ghilli படத்தில் தனலட்சுமி முத்துப்பாண்டிகிட்டேன்னு தப்பிச்சு சென்னைக்கு போகலான்ட்டு ஒரு லாரியில் ஏறி உட்காருவாங்க. அது நேராக முத்துப்பாண்டியோட மில்லுக்கே வந்து தனலட்சுமியை கோத்து விட்ருவாங்க. தனலட்சுமி ஏன் இந்த மாதிரி கோத்து விட்டீங்க அப்படின்னு கேட்கறதுக்காக அந்த லாரி சர்வீஸ்க்கே ஃபோன் பண்ணி கேட்டேன். நம்பர் எதுன்னு தானே கேட்குறீங்க, நம்பர் அந்த லாரிலேயே போட்டிருக்கோம். ஃபஸ்ட் டைம் கால் பண்ண எடுக்கல. அடுத்து அவங்களே எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முத்துப்பாண்டி மில்லுக்கே நாங்கள் சப்ளை பண்ணுறதே கிடையாது, தனலட்சுமினா எங்களுக்கு யாருன்னே தெரியாது, ராங் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றத நீங்களும் கேளுங்க.
ஹலோ ஐயா, ராமுலு கவுடாங்களா? ராமுலு கவுடா? ஆ, தமிழ் தான். இதுங்க முத்துப்பாண்டி மில்லுக்கு நீங்கள் அரிசி சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்களா? முத்துப்பாண்டி மில்லுக்கு. ஆமாம், மதுரையில். ராங் கால் இல்லைங்க சார். இது மதுரையில் முத்துப்பாண்டி மில்லுக்கு நீங்கள் வந்து சப்ளை பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா? தனலட்சுமி தெரியுங்களா? தனலட்சுமி தான் தெலுங்கானா செரிகுடா டிஸ்ட்ரிக்ட் தானே, இது வில்லேஜ் தானே? அதான் அதான் தனலட்சுமி வந்து உங்கள் லாரியில தான் ஏறி வந்தாங்க. நீங்கள் தான் வந்து சென்னைக்கு போகாமல் மறுபடியும் மதுரைக்கே போயிட்டு ஆ, மாட்டிக்கிட்டாங்க. கில்லி படம் பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்ட்டு அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டேன். அதுக்கு அவங்க ராங் நம்பர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டு கட் பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்களோட லாரியில் தான் தனலட்சுமி ஏறி வந்திருக்காங்க. அதுக்கான ஆதாரத்தை பல கோடி மக்களும் பார்த்துருக்காங்க. இருந்தாலும் இவங்க ஒத்துக்க மாட்றாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.